ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அம்மா வீட்டில் பண்டிகை போட்டிருந்தனால நான் ஊருக்கு போயிருந்தேங்க. அப்போ பண்டிகையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நாள் மீன் எடுத்துகிட்டு வந்து சமைக்கலான்னு மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து ஜிலேபி மீன். மேட்டூரில் எப்போவுமே மீன் ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. அன்றைக்கி ஒரு மூணு கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், அண்ணன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுதான் பாருங்கள் இந்த மீன். அதை தலை வால் கொஞ்சம் பீசஸ் எல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டோம். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இது மீன் வந்து எப்படி பொரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் போடுறோம் அப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தூளுப்பு போட்டுக்கிட்டோம். போட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு தேவையான அளவு மீன் வறுவல் மசாலா அந்த பொடி, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு கொஞ்சம் ஜிலேபி பவுடர். இது எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா ஒரு கலருக்காக தான். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாத்திரத்தில் தனித்தனியாக இந்த மாதிரி காய வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு காய வைக்கலாம். வெயிலில் வச்சிங்கன்னா கூடவே ஆள் இருந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஃபேன் போட்டு ஃபேனுக்கு அடியிலேயே கொஞ்ச நேரம் காய வைக்கலாங்க. அந்த ஈரப்பதம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் வச்சு காய வச்சிட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் எண்ணெய் எடுத்துகிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு பீசஸாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எதுவுமே இந்த மாதிரி பொருள் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க, இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க வெறும் தூளுப்பு, மிளகாத்தூள், ஜிலேபி பவுடர் இது மூணு மட்டுமே ஆட் பண்ணி காய வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கனாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த மாதிரி எங்கள் பெரிய அண்ணா தான் செஞ்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் இன்னொரு பக்கம்னு போட்டு ரெண்டு பக்கமும் எல்லாம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க. கொஞ்சம் கூட மசாலா மீன்லேருந்து பிரியவே பிரியாது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சின்னு சொல்லுங்கள். இதை இந்த மாதிரி போட்டு எல்லாம் எடுத்துக்கலாம்.
அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக வரும். இவ்வளோ நிறைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.